வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் யூடியூப் தளத்தின் பிரதான செய்தி அறிக்கைகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும பயனாளிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். வைத்தியர்கள் இன்று வேலை நிறுத்தம். நாட்டின் சில பகுதிகளில் கனமழை. மட்டக்களப்பில் தாயுடன் உறக்கத்தில் இருந்த குழந்தை இறந்த நிலையில் மீட்பு. வைத்தியர் விடுதியில் பெண் வைத்தியருக்கு நடந்த கொடூரம், சந்தேக நபர் அதிரடியாக கைது. பலத்த மழையால் நிரம்பி வழியும் நாற்பத்தி இரண்டு நீர்த்தேக்கங்கள். இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் நலன்புரி நன்மைகள் சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி மார்ச் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு இன்று வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ளதென தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் பதினேழு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் வெளியிடப்படவுள்ளதாக அந்த அறிக்கை குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பயனாளிகள் நாளை முதல் தங்கள் அஸ்வெசும வங்கிக் கணக்கிலிருந்து உதவித்தொகையை பெற முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறும் குடும்பங்களில் சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் உபாலி பன்னிலகே தலைமையில் நடைபெற்ற கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் வலுவூட்டல் தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனைக் குழுவின் தொடக்க கூட்டத்தின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு மாணவர்கள் ஆளாகாமல் தடுக்க பாடசாலை மட்டத்தில் மிகவும் பயனுள்ள விழிப்புணர்வு திட்டங்களை நடாத்துவதன் அவசியமும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று நாடு தழுவிய வேலை நிறுத்தம் ஒன்றை நடாத்த தீர்மானித்தது. நேற்றைய தினம் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பதிவான வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. அதன்படி இன்று காலை எட்டு மணி முதல் ஆரம்பமாகும் வகையில் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை அவர்கள் அறிவித்துள்ளனர். இதனால் குறித்த வேலை நிறுத்தம் இன்று காலை எட்டு மணி முதல் நாளை காலை எட்டு மணி வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த வேலை நிறுத்தம் நடைபெற்றாலும் அவசர சிகிச்சை சேவைகள் எவ்விதத்திலும் பாதிக்கப்படாதவாறு தொடர்ந்து வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படவுள்ளதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த வேலை நிறுத்தம் சிறுவர் வைத்தியசாலைகள், மகப்பேறு வைத்தியசாலைகள், சிறுநீரக சிகிச்சை பிரிவுகள், தேசிய மனநல நிறுவனம் மற்றும் முப்படை வைத்தியசாலைகளை நடைமுறைப்படுத்தப்படாது எனவும் அந்த சங்கம் தீர்மானித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது.
வடக்கு, கிழக்கு, மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும், காலி, மாத்தறை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மணத்தியாலயத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க பொதுமக்கள் தேவையான முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள அறிவுறுத்தப்படுகின்றனர். மட்டக்களப்பு நாவற்காடு கிராமத்தில் வீட்டில் தாயுடன் உறக்கத்தில் இருந்த குழந்தை இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக வவுணதீவு போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு வவுணதீவு போலீஸ் பிரிவில் உள்ள நாவற்காடு இறக்கத்துமுனை பகுதியில் பிறந்து மூன்று மாதமான குழந்தை ஞாயிற்றுக்கிழமை இரவு தாயாரிடம் பால் அருந்திவிட்டு குழந்தையும் தாயும் தமது வீட்டில் உறங்கியுள்ளனர். மறுநாள் இன்று திங்கட்கிழமை அதிகாலை குழந்தைக்கு பால் கொடுப்பதற்காக எழுப்பிய போது குழந்தை மூச்சு சுவாசம் இல்லாமல் இருந்துள்ளது. உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது குழந்தை முன்னரே இறந்துவிட்டதாக வைத்தியர் தெரிவித்துள்ளார். வவுணதீவு போலீசாரின் வேண்டுகோளுக்கு அமைய மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி தம்பிப்பிள்ளை தவக்குமார் சம்பவ இடத்திற்கு சென்று மரண விசாரணைகளை மேற்கொண்டு சடலத்தை பிரேத பரிசோதனைக்கு பணித்தார். இச்சம்பவம் தொடர்பாக வவுணதீவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் முப்பத்தி இரண்டு வயதான பெண் வைத்தியர் ஒருவர் கத்தி முனையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர் என அடையாளம் காணப்பட்டதோடு அவரை தேடுவதற்காக ஐந்து விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் இன்று காலை கல்நேவ பகுதியில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடளாவிய ரீதியில் இன்று இருபத்தி நான்கு மணி நேர பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் உள்ள எழுபத்து மூன்று பிரதான நீர்த்தேக்கங்களில் நாற்பத்தி இரண்டு நீர்த்தேக்கங்கள் இன்று புதன்கிழமை காலை நிலவரப்படி பலத்த மழையினால் நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி அம்பாறை மாவட்டத்தில் ஏழு, அனுராதபுரத்தில் ஆறு, பதுளையில் ஐந்து, பொலனறுவையில் மூன்று மற்றும் திருகோணமலையில் மூன்று நீர்த்தேக்கங்களும் நிரம்பி வழிகின்றன. மின்னேரியா, கவுடொல்ல, கந்தளாய், ராஜாங்கனை, லுணுகம் வெஹர, சேனநாயக்க சமுத்திரம் மற்றும் பராக்கிரம சமுத்திரம் ஆகியவை நீர் நிரம்பி வழியும் நீர்த்தேக்கங்களில் முக்கியமானவை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் நீர் நிரம்பி வழிந்தாலும் நீர்த்தேக்கங்களில் மொத்த நீர் சேமிப்பு திறனில் தொன்னூற்றி மூன்று சதவீதத்தை வெற்றிகரமாக தக்க வைத்துக் கொண்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைந்தன. மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எமது தடம் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி. அஸ்வெசும பயனாளிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல்.
வைத்தியர்கள் இன்று வேலை நிறுத்தம். நாட்டின் சில பகுதிகளில் கனமழை. மட்டக்களப்பில் தாயுடன் உறக்கத்தில் இருந்த குழந்தை இறந்த நிலையில் மீட்பு. வைத்தியர் விடுதியில் பெண் வைத்தியருக்கு நடந்த கொடூரம், சந்தேக நபர் அதிரடியாக கைது. பலத்த மழையால் நிரம்பி வழியும் நாற்பத்தி இரண்டு நீர்த்தேக்கங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.